அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஒரு தலைப்பு வந்து அழகு நிலையங்களில் அழகுபடுத்தி கொள்ளலாமா, பெண்கள் சார்ந்த விஷயம். அல்ஹம்துலில்லாஹ், இதில் வந்து மார்க்க சட்டத்துல தான் நாங்கள் சொல்றோம். நாங்களா இது மாதிரி சொல்லல, தனிப்பட்ட கருத்தெல்லாம் சொல்லல. மார்க்கத்துல என்னென்ன விஷயம் செய்யக்கூடாது, இந்தந்த விஷயத்த தடுத்துக்கணும் அப்படின்னு தான் சொல்றோம். அதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு தலைப்பை வந்து அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு நான் எடுத்திருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ் கேளுங்க. இன்றைய காலத்தில் பெண்கள் அழகு நிலையங்களுக்கு சென்று அலங்கரித்து வருகிறார்கள். மார்க்க வரம்புகளை மீறாமல் பெண்கள் தங்களை அலங்கரித்து கொள்வது தவறில்லை. தற்காலத்தில் அழகு நிலையங்களுக்கு செல்கின்ற பெண்கள் அழகிற்காக பல் வரிசைகளை விலக்குதல், புருவங்களை மலித்தல் போன்ற மார்க்கத்திற்கு முரணான காரியங்களில் ஈடுபடுகிறார்கள். செயற்கை புருவங்களை நாளுக்கு நாள் மாற்றிக்கொள்கிறார்கள். சினிமாவில் எப்படி செயற்கை புருவம் வந்து ஒட்டிப்பாங்க, அந்த மாதிரி நாளுக்கு நாள் அந்த மாதிரி பெண்களும் இந்த மாதிரி அழகுக்காக, அல்லாஹ் படைத்த அழகே அல்ஹம்துலில்லாஹ் ஒரு தனி அழகுங்கிறப்ப அந்த அழகுக்காக அவங்க ஒவ்வொரு மாற்றத்தை செய்யும் போது அது மார்க்க மார்க்கத்திற்கு மார்க்கத்துல சொல்லாத ஒரு விஷயத்த பெண்கள் செய்யறதுனாலதான் இப்படி ஒரு நிலைமை. இதுல வந்து இந்த இந்த மாதிரி பெண்கள் வந்து இந்த இந்த விஷயம் செய்யக்கூடாதுன்னு சொல்றது வந்து பச்சை குத்திவிடும் பெண்கள், பச்சை குத்தி கொள்ளும் பெண்கள், குத்திவிடும் பெண்களும் குத்தி கொள்ளும் பெண்களும் இரண்டுமே மார்க்கத்துல ஹராம். முகத்தில் முளைத்திருக்கும் முடிகளை அகற்ற கேட்டுக்கொள்ளும் பெண்கள், முக அழகிற்காக அறத்தால் தேய்த்து பல் வரிசையை பிரித்து கொள்ளும் பெண்கள். சில பேர் பல்லு ஒன்னா இருந்தா அது பிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல்ல வந்து அந்த மாதிரி வரிசைப்படுத்துவாங்க. அதான் அல்லாஹ் படைத்த ஒரு உருவத்தை நம்ம மாற்றம் பண்றது தான் அல்லாஹ்வுக்கு எதிரான ஒரு செயல். அது வந்து சபிக்கப்பட்ட பெண்கள், அந்த மாதிரி செய்யறவங்க சபிக்கப்பட்ட பெண்கள். அல்லாஹ் சபிச்சுட்டான் அந்த மாதிரி பெண்களை. பிரித்து கொள்ளும் பெண்கள். மொத்தத்தில் இறைவன் அளித்த உருவத்தை மாற்றிக்கொள்ள முயலும் பெண்கள் மீது அல்லாஹ்வின் சாபம் உண்டாகட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். அறிவிப்பவர் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலி அவர்கள். நூல் புகாரி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு. இறைவனுடைய படைப்பை மாற்றுகின்ற இது போன்ற காரியங்களை தவிர்த்துவிட்டு மார்க்கம் தடை செய்யாத வகையில் அழகுபடுத்திக் கொள்வது தவறில்லை. அதே நேரத்தில் தனது அழகை அந்நிய ஆண்களிடம் வெளிப்படுத்தாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்காக நீங்க அழகுபடுத்துகிறது அல்லாவும் அழகா தான் விரும்புறோம் அப்படிங்கிறப்ப அல்லாஹ் படைத்த அழகை நம்ம வீட்டுக்குள்ள நம்மளுடைய கணவன்மார்களுக்கு மட்டும் அழகா காட்டி ஒரு புடவையை கட்டிக்கிறது, த தலையை சீவி பூ வச்சுக்கிட்டு கை நிறையா வளைய போட்டு அப்படி அல்ஹம்துலில்லாஹ் காட்டலாம். ஆனால் அந்நிய ஆண்களுக்காக நம்ம அலங்கரிக்க கூடாது. அதற்கு அது வந்து விபச்சாரம் பண்றதுக்கு ஒரு இதுவா அந்த குற்றம். அந்த மாதிரி அந்நிய ஆண்கள்கிட்ட நம்ம பேசுறதுக்கே அல்லாஹ் தடை விதிக்கிறாங்கிற போது நம்மளுடைய மேனியை காட்டும் போது அவங்க பார்க்கணுங்கிறதுக்காக ஒரு பெண்கள் சில பெண்கள்லாம் அலங்காரம் பண்ணிப்பாங்க. அது மச்சானா இருந்தாலும் சரி, மாமாவா இருந்தாலும் சரி, அந்நிய ஆண்கள் மா மா கணவருடைய நண்பர்கள் அந்த மாதிரி வந்திருக்கும் போது மனைவி கிட்ட பேசலாமே வழியே அந்நிய ஆண்கள்கிட்ட நம்ம பேசவும் கூடாது, அந்த இடத்துல நிற்கவும் கூடாது. அப்படியே நின்றாலும் மார்க்கத்துல சொன்ன மாதிரி தலையில துணி போட்டு நிற்கணும். அதுதான் முஸ்லிம் பெண்களுக்கு ஒரு அழகிய முறை. சில பேர் வந்து ஒட்டு முடி வைப்பாங்க, மொட்டை அடிக்கக்கூடாது. மார்க்கத்துல மொட்டை அடிப்பது பெண்கள் கூடாது. ஆண்கள் வந்து உம்ராக்காக அடிக்கலாம். அப்படிங்கிறப்ப பெண்களுக்கு மொ மொட்டை அடிப்பது வந்து தடை செய்து தடை செய்யப்பட்டது. அதே மாதிரி ஒட்டு முடி வைப்பவர்கள், ஒட்டு முடி வந்து இந்த மற்றவங்க முடிய செஞ்சு வைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி முடிய நம்ம வைக்கக்கூடாது. அது வந்து அல்லாஹ் சபிக்கப்பட்ட ஒரு விஷயம். இதெல்லாம் பெண்களுக்கு தடை செய்யப்பட்ட விஷயம். பிளாஸ்டிக் சர்ஜரி பண்றது, புருவத்தை வந்து இதுங்கிறது, மூக்கு மூக்கு வந்து பெருசா இருக்குன்னு அதை அழகுக்காக இந்த சினிமாவில் எப்படி அழகுக்காக ஒரு ஒரு நடிகையை பார்த்தா அல்ஹம்துலில்லாஹ் இயற்கையிலேயே அழகா இருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி அவங்க செயற்கையான ஒரு விஷயம் செய்யும் போது அவங்களுடைய ஃபேஸே மாறி போயிடும். அதுதான் அல்லாஹ்வுடைய படைப்பை வந்து நம்ம மாற்றம் செய்யக்கூடாது. அப்படி செய்கிற பெண்கள் நம்ம நம்ம முன்பல்ல வந்து ஏதாவது நமக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸா இருந்துச்சுன்னா இந்த முன் பல்லுல வந்து சாப்பிடும்போது உதடு குத்தி பல்லு சாப்பிட முடியாம கஷ்டப்படுறப்ப அப்படி கிளிப்பு போட்டுக்கலாம். சில பெண்கள் அழகுக்காகவே பல்லு வந்து எடுப்பா இருக்கு, என் முகம் நல்லா இல்லை அப்படிங்கிறதுனாலயே அதுக்காகவே கிளிப்பு போடுறது ஹராம். அது வந்து அல்லாஹ் தடுத்த ஒரு விஷயம். நமக்கு டிஸ்டர்பன்ஸா இருந்தா மட்டும்தான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம செய்யணும். அப்படிங்கிறப்ப அது அது ஹலாலா ஆக்கியிருக்கான் அல்லாஹ். அப்படிங்கிறப்ப நமக்கு அந்த அந்த பல்லு மூலியமா நமக்கு தினமும் சாப்பிடும்போது நம்ம கஷ்டப்படுறப்ப கஷ்டப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா அதுல பல்லு குத்தி ரத்தம் வருது, வெறும் இடையூறுனா பல்லு இருக்கும்போது நம்ம அதை ரிமூவ் பண்றது, அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கும்போது ரெண்டு எல்லா பல்லும் சேர்றதுக்கு ஒரு கிளிப்பு வைப்பாங்க. அந்த மாதிரி சேர்ந்தாதான் நம்மளால சாப்பிட முடியுன்ற ஒரு நிலைமையில வைப்பாங்க. அந்த மாதிரி வேணா அல்ஹம்துலில்லாஹ் எவ்வளவு வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனா அழகுக்கு அழகுக்கு முக்கியத்துவம் கொடுத்து புருவத்தை முடிய மலிக்கிறது அந்த மாதிரி செய் நார்மலாவே அல்ஹம்துலில்லாஹ் நம்ம முடிய எப்படி எண்ணெயை வச்சு இப்படி நீவி விட்டாலே நம்ம முடி வந்து நல்லா அல்ஹம்துலில்லாஹ். என்னுடைய டிப்ஸ் அதான். நான் இது என் முடிக்காக எல்லாருமே கேட்பாங்க முழு புருவத்தை வலிச்சிருக்கீங்களான்ட்டு. ஆனால் இது வரைக்கும் நான் இந்த இந்த மாதிரி ஒரு காரியம் செஞ்சது கிடையாது.
நான் கண்ணுக்கு மை மட்டும்தான் போடுவேனே வழிய மற்றபடி எனக்குன்னு ஒரு தனி அழகை நான் உருவாக்கிக்க மாட்டேன். அல்லாஹ் படைத்த அனைத்துமே அழகுங்கிறப்ப அல்லாஹ் என்னையும் அழகாக தான் படைச்சிருக்கான் அல்ஹம்துலில்லாஹ். அப்படிங்கிறப்ப ஒரு பவுட்ரு தான் நான் தேய்ப்பேன். அதுவே என் வீட்டில் உள்ளவங்க மேக்கப் பண்ணியா அப்படின்னு கேட்பாங்க. ஒரு கோகுல் பவுட்ரு தான் தேய்ப்பேன், அதுக்கே மேக்கப் பண்ணியான்னு கேட்பாங்க. மற்றபடி இந்த கண்ணுக்கு இது இந்த மாதிரிலாம் நான் செய்ய மாட்டேன். ஆனால் அது செய்யறது வந்து இதுதான். ஏன்னா நான் தன்னுடைய கணவருக்காக அதை செய்யலாம் அப்படிங்கிறப்ப அந்நிய ஆண்களுக்காக மற்றவங்க பார்க்கணுங்கிறதுக்காக, ஆஃபீஸ் போகிறப்ப ஓனர் பார்க்கணுங்கிறதுக்காக, அப்பதான் இம்ப்ரெஸ் ஆவாங்க, அப்பதான் வேலை கொடுப்பாங்க அப்படிங்கிற இதுல செய்யக்கூடாது. அதுதான் மார்க்கத்துல தடை செய்யப்பட்டது. உங்களுடைய கணவருக்காக மட்டும் உன்னுடைய அழகை காட்டுங்கள்னு பெண்களுக்கு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அப்படிங்கிறப்ப தன்னுடைய கணவருக்காக தான் நம்ம மேக்கப் பண்ணிக்கணுமே வழிய அடுத்தவங்களுக்காக மேக்கப் பண்ணிக்க கூடாது. அந்த அதுதான் அல்லாஹ்வுடைய ஒரு சிறப்பான வார்த்தை. இதுதான் எல்லா பெண்களும் உணர்ந்தா மட்டும்தான் அந்த அழகுங்கிற ஒரு விஷயத்துல நம்ம எப்படி இருக்கணும், என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்னு தெரியும். அதுதான் அல்லாஹ் மார்க்க விஷயத்துல நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். இது தெரியாத பெண்கள் வந்து இதை அல்ஹம்துலில்லாஹ் இந்த வீடியோ பார்க்குற மூலியமா தெரிஞ்சுக்கோங்க. அல்லாஹ் நமக்கு எப்பவுமே நல்லதுதான் சொல்வான். ஹராமான விஷயத்திலேருந்து தடுத்து ஹலாலான விஷயத்தை செய்யறதுக்கு அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.